Hi my dear friends and families, welcome to craft Tamil channel. First எல்லாருமே எப்படி இருக்கீங்க? உங்ககிட்டலாம் பேசியே ரொம்ப நாள் ஆகுது. அப்புறம் கம்யூனிட்டி போஸ்ட் ஒரு 2 போஸ்ட் போட்டிருந்தேன். சீக்கிரமாகவே கிராஃப்ட் வீடியோ ஷேர் பண்ணுறேன்னு சொல்லியிருந்தேன். அதே மாதிரி நிறைய கமெண்ட்ஸில் கூட பார்த்தீங்கன்னா நிறைய பேர் painting ideas கொடுங்கன்னு சொல்லி தான் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ரீசெண்ட் டைமாக ஏன் பெயிண்டிங் ஐடியாஸே போடுறது இல்லைன்னு சொல்லிட்டு. ஸோ அதனால் சரி பெயிண்ட் பண்ணலான்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஃப்ரேம்ஸ் வந்து நான் தனியாக வாங்கியிருந்தேன் ஆன்லைனில். அந்த ஃப்ரேமில் வந்து ஏதாவது நம்ம கலர் ஜெராக்ஸ் எடுத்து அந்த பேப்பரை ஒட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கியிருந்தேன். பட் அதுக்கப்புறம் தோணுச்சு, சரி எதுக்கு கலர் ஜெராக்ஸ்லாம் எடுத்துகிட்டு நம்மளே ஏதாவது பெயிண்ட் பண்ணி அதை ஒட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பெயிண்டிங் ஐடியா வந்து அது உள்ளே இருக்கிற அந்த கார்ட்போர்ட் ஷீட் மாதிரி கொடுத்துருப்பாங்க. அந்த கார்ட்போர்டில் வந்துட்டு பண்ணி அதில் வந்து நம்ம ஃப்ரேம் பண்ணி வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதில் உள்ளே இருக்கிற அந்த கார்ட்போர்ட் ஷீட்டை மட்டும் தனியாக எடுத்துக்கிட்டேன் கழட்டி. ஸோ அந்த ஷீட்டில் தான் இன்றைக்கி நம்ம பெயிண்டிங் பண்ண போகிறோம், ஓகேங்களா? ஸோ இதுக்கு இந்த ஃப்ரேம்லாம் உங்ககிட்ட இல்லைனா நார்மலாக நம்ம எப்போவுமே பண்ணுவோம்ல, அந்த மாதிரி நார்மல் கார்ட்போர்ட் ஷீட்டை நீங்கள் கட் பண்ணி அதுலேயே நீங்கள் பெயிண்ட் பண்ணி ஃப்ரேம் மாதிரி நம்ம எப்படி ரெடி பண்ணுறதுன்னு ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கோம். ஸோ அந்த மாதிரி நீங்களே ஃப்ரேம் ரெடி பண்ணி கூட வச்சுக்கலாம், ஓகேவா? நான் அந்த ஃப்ரேம் வாங்கிட்டேன். சரி ஓகே நம்மளே பெயிண்ட் பண்ணி வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் அந்த ஃப்ரேமில் இருக்கிற கார்ட்போர்ட்லேயே பண்ணிகிட்ருக்கேன். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு டார்க்கான பெயிண்டிங் தான் பண்ண போகிறோம். அதனால வந்து எல்லாமே டார்க் கலர் எடுத்திருக்கேன். கீழே பண்ணுற கலர் மட்டும் கொஞ்சம் லைட் கலராக இருக்கணும். அதனால அங்கே மட்டும் பர்பிள் கலர் எடுத்திருக்கேன். கொஞ்சம் லைட்டாக இருக்கிறதுக்காக மேலே ஒயிட் வந்து மிக்ஸ் பண்ணி அது கூட சேர்த்து பண்ணியிருக்கேன். என்கிட்ட இருந்த எல்லா பெயிண்ட்டுமே பார்த்திங்கன்னா ரொம்ப திக்காகிடுச்சு. நிறைய பெயிண்ட் வந்து வேஸ்ட்டாக போயிடுச்சு. அதுக்கப்புறம் நிறைய பெயிண்ட் இல்லை. நான் வந்து இப்போ தான் ரீசெண்டாக போயிட்டு கிராஃப்ட் திங்ஸ் கொஞ்சம் பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்திருந்தேன். பட் நான் பெயிண்ட் வந்து எவ்வளோ இருக்குன்னு செக் பண்ணாமல் போயிட்டேன். எல்லாமே வந்து சரி டப்பாவில் மட்டும் பார்த்துட்டு நிறைய இருக்குன்னு நினச்சிட்டு, ஆனால் வந்து பார்த்திங்கன்னா எல்லா பெயிண்ட்டுமே நிறைய வந்து வேஸ்ட் ஆகிடுச்சு போல இருக்குது. ரொம்ப நல்லா பெயிண்டிங்கே பண்ணாதனால. ஸோ அதனால் நிறைய பெயிண்ட் எல்லாமே க்ளீன் பண்ணிவிட்டு அந்த பெயிண்டிங் டப்பாலையும் ஏதாவது கிராஃப்ட் பண்ணணும்னு நினச்சிட்ருக்கேன். அதே மாதிரி பெயிண்ட்ஸும் கொஞ்சம் வாங்கணும். பட் இப்போ ரீசெண்டாக வாங்கின கிராஃப்ட் திங்ஸையும் நான் உங்களுக்கு தனியாக ஒரு வீடியோ ஷேர் பண்ணுறேன், ஓகேங்களா? ஸோ ஓகே, நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா அந்த 3 கலரையுமே லைட் பர்பிள், அப்புறம் டார்க்கான ஒரு ப்ளூ கலர், அப்புறம் பிளாக் கலர் மூணுத்தையுமே போட்டுட்டு நல்லா அதை மெர்ஜ் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் அதுக்கு மேலே ஒயிட் கலர் பெயிண்ட்டை வந்து இந்த மாதிரி அந்த ப்ரெஷ்லேயே வந்து லைட்டாக ட்ராப் ட்ராப்பாக விழுகிற மாதிரி வந்து தேய்ச்சி விட்டுருக்கேன். அதுக்கப்புறமா அதெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் கீழே வந்துட்டு அதே பர்பிள் கலர் கொஞ்சம் லைட்டான பர்பிள் கலர் எடுத்துகிட்டு இந்த சைடில் ஒரு மலை மாதிரி வந்து சைடாக இப்படி வளைஞ்சி விட்டு அதாவது வளைச்சி விட்டு வரைஞ்சிருக்கேன், ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி வளைச்சி வரைஞ்சிட்டு அது மேலே ஃபுல்லாக அதே கலரே பண்ணிட்டேன். அப்புறம் ஒரு 2-3 நிமிஷம் கொஞ்ச நேரம் அதை காய வச்சுட்டு அது காஞ்சதுக்கப்புறமா அதே டார்க் கலர் எடுத்துகிட்டு டார்க் கலரை இந்த சைடில் ஒரு மலை மாதிரி வரைஞ்சி விட்ருக்கேன். இது எல்லாமே ரொம்ப ஈஸி. எனக்கு பெயிண்டிங்கே பண்ண தெரிலன்னு சொல்கிறவங்க கூட ஈஸியாக இதை வரைஞ்சிடலாம். லைட்டாக கொஞ்சம் அன்இவனாக தான் இருக்கணும். ஸோ நம்ம வரையும் போதே அன்இவனாக ஆகிடுச்சுன்னா அதை அப்படியே விட்டுட்டு கீழே பெயிண்ட் பண்ணிவிடுங்க. ஸோ அப்போ தான் அது பார்க்குறதுக்கு இன்னும் நேச்சராக இருக்கும். அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக ஒரு வேலை பண்ண போகிறோம். அது வந்து ஒரு ட்ரீ இருக்கிற மாதிரி அந்த இடத்துல நம்ம வரைய போகிறோம். ஸோ அந்த ட்ரீயுமே பார்த்தீங்கன்னா பிளாக் கலர் பெயிண்ட் யூஸ் பண்ணி ஃபஸ்ட்டு ஒரு லைன் போட்டுருங்க மேலேருந்து கீழே வரைக்கும். நான் போட்டிருக்க லைன் கூட அவ்வளோ நேராலாம் இல்லை, கொஞ்சம் கோணல் மாணலாக தான் இருக்குது. அதுக்கு மேலேயே நான் என்ன பண்ணிட்டேன், கிளைகள் மாதிரி இந்த பக்கமும் அந்த பக்கமும் ப்ரெஷ்ஷை வந்து லைட்டாக லைட்டாக இப்படி தீட்டி விட்ட மாதிரி பண்ணிவிட்டேன், இப்படி இழுத்து விடுற மாதிரி பண்ணியிருக்கேன். அவ்வளோதான். அப்படி பண்ணாலே அது வந்து ஒரு மரம் மாதிரி ஃபினிஷிங் கிடச்சிரும். ஸோ அவ்வளோதான், சிம்பிளாக இந்த பெயிண்டிங்கை நான் கம்ப்ளீட் பண்ணிக்கிட்டேன். இதுக்கு மேலே இதில் எதுவும் பண்ண வேண்டாம்னு சொல்லிட்டு. ஸோ இதில் சைடில் நம்ம டேப்லாம் ஒட்டலை, ஏன்னா நம்ம ஆல்ரெடி ஃப்ரேம்லேருந்து தானே எடுத்திருக்கோம், ஃப்ரேமில் தான் ஃபிட் பண்ண போகிறோம். ஸோ அதனால் வந்துட்டு நான் அப்படியே வந்து விட்டுட்டேன். இப்போ ஃபர்ஸ்ட் பெயிண்டிங் ரெடி ஆகிடுச்சு, அது நல்லா காஞ்சிட்ருக்கட்டும். இப்போ செகண்ட் பெயிண்டிங் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். செகண்ட் பெயிண்டிங் பார்த்திங்கன்னா நான் ஸ்கை ப்ளூ கலர் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் வந்து ஒரு ஒயிட் கலர் எடுத்திருக்கேன். இந்த ரெண்டு கலரையும் நம்ம மிக்ஸ் பண்ண போகிறோம். என் பெயிண்ட் ரொம்பவே வந்து திக்காக இருந்தது, அதனால கொஞ்சம் நான் தண்ணியில் மிக்ஸ் பண்ணிவிட்டு ஸ்கை ப்ளூ கலர் ஃபஸ்ட்டு கீழே பண்ணிவிட்டு அதுக்கு மேலே என்ன பண்ணுறேன், ஒயிட் கலர் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இந்த கார்ட்போர்டில் பார்த்திங்கன்னா நல்ல பெயிண்ட் வந்து அப்சர்வ் ஆகிக்குச்சு, நல்லா உள்ளே இழுத்துக்குச்சு பெயிண்ட்டை. அதனால் கொஞ்சம் நிறைய பெயிண்ட் தேவைப்படுச்சு. நான் மேலே மேலே திரும்பவும் வந்து ஸ்கை ப்ளூ கலர் போட்டு நான் நல்லா மிக்ஸ் பண்ணி ஃபுல்லாக ஸ்கை ப்ளூ கலரில் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் அது ஒரு 5 மினிட்ஸ் காய வச்சுட்டு அதுக்கப்புறமா என்ன பண்ணியிருக்கேன்னா கொஞ்சம் டார்க்காக இருக்கிற க்ரீன் கலர், அதுக்கப்புறம் கொஞ்சம் லைட்டாக இருக்கிற க்ரீன் கலர், அப்புறம் கொஞ்சம் எல்லோ கலர், இது மூணுத்தையும் நம்ம பண்ண போகிறோம். எல்லோ கலர் வந்து ரொம்ப மைன்யூட்டாக கொஞ்சமாக பண்ணால் போதும். ஆனால் வந்துட்டு டார்க் க்ரீனும் லைட் க்ரீனும் வந்து கொஞ்சம் நிறைய தேவைப்படும். ஸோ அதை வச்சு இந்த மாதிரி புல்வெளிலாம் இருக்கும்ல, அந்த மாதிரி வந்துட்டு நம்ம மேலே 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 இப்படி இழுத்து விட போகிறோம். ஓகேங்களா? இதுவுமே வெரி சிம்பிள் தான். லைட்டாக தின் ப்ரஷ் யூஸ் பண்ணி நீங்கள் இந்த மாதிரி இழுத்து விட்டாலே உங்களுக்கு அந்த மாதிரி ஒரு ஃபினிஷிங் வந்து கிடச்சிரும். லாஸ்ட்டாக வந்து கொஞ்சம் கொஞ்சம் மேலே வந்து இந்த மாதிரி புல்வெளி இருக்கிற மாதிரி பண்ணிவிட்டு அதுக்கு மேலே எல்லோ கலர் ப்ரஷ்ஷை வச்சு மேலே மேலே இப்படி தீட்டி விட்டுட்டிங்கன்னா அது இன்னும் அந்த லுக் பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி ஏதாவது ஒரு பர்பிள் கலராக இருக்கட்டும், இல்லைனா பிங்க்கு, இல்லைனா ரெட்டு, எல்லோ, இப்படி வந்து நல்லா கொஞ்சம் டார்க்காக இருக்கிற மாதிரி கலராக கொஞ்சம் அடிக்கிற கலராக தெரிகிற மாதிரி இருக்கணும் நம்ம பண்ணுறது. ஸோ அந்த மாதிரி கலரில் ஏதாவது ஒரு கலர் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி சூஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நீங்கள் வந்து ஃப்ளவர் வரைஞ்சிக்கோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா என்னோடய வீடியோக்கு சைடில் ஒரு ஃப்ளவர் வச்சுருக்கேன் பார்த்தீங்களா, அந்த மாதிரி தான் இது வந்து அதே மாதிரி ஃப்ளவர் தான். லைட்டாக லைட்டாக இப்படி மேலே வரைஞ்சி விட்டுக்கலாம். ஓகேங்களா? அதே மாதிரி ஃப்ளவர் வரைகிறது ரொம்ப ஈஸி. இது எப்படின்னா சின்ன சின்ன ட்ராப்ஸ் மாதிரி தான் வைக்கணும் நம்ம. இதை வந்து பட்ஸ் யூஸ் பண்ணி கூட நம்ம வரைஞ்சிக்கலாம். பட்ஸ் யூஸ் பண்ணியும் வரையலாம், இல்லைனா இந்த மாதிரி தின்னான ப்ரஷ் யூஸ் பண்ணியும் நம்ம இதை வரைஞ்சிக்க முடியும். ஸோ இந்த மாதிரி அந்த பக்கமும் இந்த பக்கமும் குட்டி குட்டியாக ட்ராப்ஸ் வச்சுட்டு மேலே மட்டும் வந்துட்டு சின்ன ட்ராப்ஸ் வச்சு விட்டுட்டிங்கன்னா அந்த மாதிரி ஒரு ஃப்ளவர் ரெடி ஆகிடும். அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சம் கேப் இருக்குல்ல, அங்கே வந்து நான் எல்லோ கலர் பெயிண்ட் மட்டும் யூஸ் பண்ணி இந்த மாதிரி வந்து நான் சின்ன சின்ன ஃப்ளவர் இருக்கிற மாதிரி வரைஞ்சி விட்றேன். நீங்கள் இந்த ஃப்ளவரை கொஞ்சம் மல்டிபிள் கலராக ஒரு 2-3 கலர்ஸாக கூட வந்து வரைஞ்சி விட்டுக்கலாம். இன்னும் குட்டியாக அந்த ஃப்ளவரை இன்னும் கொஞ்சம் குட்டியாக்கிட்டு நிறைய ஃப்ளவர்ஸ் கூட வரைஞ்சிடலாம். என்னோடய ஃப்ரேம் வந்து கொஞ்சம் சின்னதாக இருந்தனால நான் பண்ணியிருக்க 3 பெயிண்டிங்குமே வந்து சின்ன சின்னதாக பண்ணுறேன். நீங்கள் வந்து இதே பெயிண்டிங்கை கொஞ்சம் பெருசாக பண்ணுறீங்கன்னா நிறைய ஃப்ளவர்ஸ் வச்சு நிறைய அந்த குட்டி குட்டி ஃப்ளவர்ஸ் வச்சு ட்ரை பண்ணுங்கள். ஓகே, இப்போ செகண்ட் ஐடியாவும் முடிஞ்சிருச்சு. இப்போ தேர்ட் ஐடியா போகலாம். தேர்ட் ஐடியாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆரஞ்ச், அப்புறம் வந்து ஒரு பிங்க் கலர் எடுத்திருக்கேன், அதுக்கப்புறம் ரெட் கலர் எடுத்திருக்கேன். இந்த எல்லா கலர்ஸையும் நம்ம போட போகிறோம். இதில் ஃபர்ஸ்ட் இதில் போட்டுட்டு அப்புறமா லாஸ்ட்டாக மேட்ச் பண்ணலாம். அந்த ரெட்டுக்கு மேலே இன்னும் கொஞ்சம் டார்க் பிங்க் இருந்தால் நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு டார்க் பிங்க் ஆட் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா டார்க்கான ஒரு பர்பிள் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ அந்த டார்க் பர்பிளுக்கு பதிலாக நீங்கள் லைட் பர்பிள் இருந்துச்சுன்னா அது கூட வந்துட்டு பிளாக் மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா கூட பண்ணிக்கலாம். என்கிட்டயே அந்த பெயிண்ட் இல்லை, நான் அதனால் என்கிட்ட வந்து அந்த டியூப் பெயிண்டில் இருந்ததில் அதை யூஸ் பண்ணி வச்சுட்டேன். இப்போது இது எல்லாத்தையும் நல்லா வந்துட்டு நம்ம மெர்ஜ் பண்ணி விட்டுடலாம். ஓகேங்களா?
ஸோ இப்போ பாருங்கள், நம்ம இது எல்லாத்தையும் நல்லா தீட்டிட்டு கொஞ்ச நேரம் வந்து கழித்து என்ன பண்ணேன், திரும்பவும் ஒரு ப்ரஷ் எடுத்துகிட்டு திரும்ப அதுக்கு மேலேயே நல்லா மெர்ஜ் பண்ணிட்டேன். ஏன்னா நான் கொஞ்சம் பெயிண்ட் எக்ஸ்ட்ரா எடுத்துட்டேன் போல இருக்குது, அதனால அதையும் நல்லா சரி பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா என்ன பண்ணியிருக்கேன்னா கொஞ்சம் மேகம் மாதிரி இருக்கட்டும்னு சொல்லிட்டு அந்த டார்க் பர்பிள் வச்சு ஏதோ பண்ணேன். ஆனால் அது இன்னும் டார்க் ஆகிடுச்சு. அதை லாஸ்ட்டாக நம்ம சரி பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா என்ன பண்ணியிருக்கேன், அந்த கீழே ஆரஞ்சு கலரில் பண்ணியிருக்கோம்ல அந்த இடத்துல இந்த பக்கம் சாஞ்சு இருக்கிற மாதிரி லைன்ஸ் வரைகிறேன். ஸோ அது எல்லாம் என்னென்னா காற்று அடிக்கும் போது புல் வந்து இப்படி சாஞ்சு சாஞ்சிட்ருக்கும், அந்த மாதிரி ஒரு ஃபினிஷிங் தான் இதை நம்ம வரைய போகிறோம். ஸோ அந்த மாதிரி வந்து வரைஞ்சிட்டு லைட்டாக லைட்டாக இப்படி சாய்ச்ச மாதிரி ப்ரஷ்ஷை வந்து திட்டி திட்டி எடுத்துட்டிங்கன்னா வந்துடும், அந்த ஒரு ஃபினிஷிங் வந்துடும் உங்களுக்கு. அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா அதுக்கு மேலே ஒரு சில இலையில மட்டும் இப்படி சின்ன சின்ன கிளைகள் மட்டும் வரைஞ்சி விடுறேன். ஸோ ஒரு 2-3 இதில் மட்டும், நீங்கள் பெருசாக பண்ணுறீங்கன்னா ஒரு 4-5 இதில் வந்து அந்த மாதிரி வரைஞ்சி விட்டுக்கோங்க. அப்புறமா பார்த்தீங்கன்னா நல்லா டார்க்காக நிறைய புல்லுக்கு மேலே அது இருக்கிற மாதிரி நிறைய புல் வந்து நான் வரைஞ்சி விட்ருக்கேன். இப்போ நிறைய புல் வரைஞ்சதுக்கு அப்புறமா என்ன பண்ணணும், இது கொஞ்சம் லைட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆல்ரெடி சொன்னேன் இல்லையா டார்க்காக இருக்குன்னு சொல்லிட்டு கொஞ்சம் லைட் பண்ணிக்கலாம்னு அதுக்கு மேலேயே அதே கலர்ஸை கொஞ்சம் லைட்டாக பண்ணி இந்த மாதிரி வந்துட்டு கரெக்ட் பண்ணி விட்டுட்டேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தேர்ட் ஐடியாவும் ரெடி ஆகிடுச்சு. இது கொஞ்சம் லைட் பண்ணதுக்கப்புறம் தான் நல்லா இருந்துச்சு. இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம வந்து ஃப்ரேமில் மாட்டிடலாம். ஸோ இது எல்லாமே கொஞ்சம் காய வச்சுட்டு அதுக்கப்புறமா நான் ஃப்ரேமில் எடுத்து செட் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ 3 பெயிண்டிங்குமே நான் வந்து ஃப்ரேமில் செட் பண்ணிவிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். ஃபர்ஸ்ட் இந்த பெயிண்டிங்கும் பார்த்தீங்கன்னா ஃப்ரேமில் செட் பண்ணதுக்கப்புறம் இந்த மாதிரி தான் இருந்துச்சு. அந்த ஃப்ரேம் லுக்கோட பார்க்குறதுக்கு, அந்த கண்ணாடி எஃபெக்டோட பார்க்குறதுக்கு நல்லா இருந்துச்சு. ஸோ 3 பெயிண்டிங்குமே இப்படி தான் இருந்தது. எப்படி இருக்குன்னு சொல்லி சொல்லுங்கள். 3 பெயிண்டிங்லேயும் உங்களுக்கு எது ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரெசின் ஆர்ட் பண்ணிட்டு இருந்தோம் இல்லையா, நிறைய பேர் வந்து ரெசின் ஆர்ட் இப்போ பண்ணுறது இல்லையாக்கான்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. ரெசின் கிஃப்ட்ஸ் எல்லாமே பண்ணுறீங்களான்னு கேட்டிருந்தீங்க. ரெசின் ஆர்ட் நடுவில் கொஞ்சம் பண்ணாமல் தான் இருந்தோம். பட் திரும்பவும் நம்ம ரெசின் ஆர்ட் பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஆல்ரெடி நம்ம ரெசின் ஆர்ட்டோட இன்ஸ்டாகிராம் பேஜ் நான் கொடுத்துருந்தேன் இல்லையா, அந்த பேஜ் வந்து இப்போதைக்கு நம்ம யூஸ் பண்ணலை, அதில் எந்த வீடியோவும் ஷேர் பண்ணலை. அதுக்கு பதிலாக இன்னொரு ரெசின் ஆர்ட் கிஃப்ட்னு சொல்லிட்டு ஒரு பேஜ் ஸ்டார்ட் பண்ணி, ஸோ அதில் வந்து அந்த பழைய வீடியோஸ் எல்லாத்தையுமே நான் வந்துட்டு திரும்பவும் ரீ அப்லோட் பண்ணிவிட்டு இப்போ புதுசாக பண்ணுறதையும் உங்களுக்கு கண்டிப்பாக அப்லோட் பண்ணுறோம். ஸோ திரும்ப வந்து ரெசின் கிஃப்ட்ஸ் எல்லாமே அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு எந்த மாதிரி வேணுமோ நீங்கள் அதோட ஸ்க்ரீன்ஷாட்ஸ் அனுப்பிச்சு அதில் வந்து நீங்கள் மெசேஜ் பண்ணிங்கன்னா நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை வாட்ஸ்அப் நம்பர் வேணும்னா நான் நெக்ஸ்ட் வீடியோவில் ரெசின் ஆர்ட் கிஃப்ட் எப்படி வந்து ஆர்டர் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறேன், அதில் கூட நீங்கள் வந்துட்டு ஆர்டர் பண்ணிக்கலாம். ஓகே, அவ்வளோதான். இந்த 3 பெயிண்டிங்கில் உங்களுக்கு எது ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னு மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வந்து நான் கொஞ்சம் கிராஃப்ட் திங்ஸ் வாங்கிட்டு வந்தேன்னு சொன்னால அதோட ரிவ்யூ ஷேர் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.